வணக்கம். அதிகாரம் அறுபத்தி ஆறு, வினை தூய்மை, குறள் எண் அறுநூற்றி ஐம்பத்தி இரண்டு. என்றும் ஒருவுதல் வேண்டும் புகழொடு நன்றி பயவா வினை. இந்த குறள் என்ன சொல்ல வராங்கன்னு பார்ப்போம். என்றும் ஒருவுதல் வேண்டும். ஒருவுதல்னா என்னென்னா விட்டொழிக்க, எக்காலத்திலும் விட்டொழிக்க வேண்டும். எதனை அதுதான் அடுத்து சொல்லியிருக்காங்க. புகழோடு நன்றி பயவா வினை. புகழையும் புகழோடு சேர்த்து நன்றின்னு என்ன இந்த இடத்துல அறம். அறம் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது செய்யலை அப்படின்னு புரிஞ்சு புரிஞ்சு நடப்பது. ஸோ அறப்படி அந்த அறத்தையும் நமக்கு தராத ஒரு செயலை விட்டொழிக்க வேண்டும். அதை தான் சொல்கிறாங்க இந்த குறளில். அதாவது நம்ம இந்த குறள் மூலமாக என்ன கிறிஸ்பாக புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, புகழையும் அறத்தையும் தராத ஒரு செயலை எந்த காலத்திலும் செய்யாது நாம் விட்டொழிக்க வேண்டும். அதை தான் ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: ஒருவன் புகழும் அறமும் இல்லாத செயல்களை எக்காலத்திலும் செய்யாது விட்டொழிக்க வேண்டும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.